Welcome to Master Computer Science Academy, special academy for computer science. டிஆர்பியில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து அப்டேட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. நமக்கு தெரிஞ்சது தான் அது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் எலெக்ஷன் வரதால் வந்து இந்த ஒரு ஒன் இயர் மட்டும் டிஆர்பி செயல்படும் அப்படின்னு வந்து நமக்கு வந்து தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ தான் வந்து செட் எக்ஸாம் நடத்தி முடிச்சாங்க. அதோட ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆன்சர் கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி கொஷினுக்கு ஒரு ஃபிஃப்டி கொஷின்ஸ் கிட்ட ஒரு சில மேஜர்லாம் வந்து ஆன்சர் கீ தப்பாக விட்டுருக்காங்க. அந்த லெவலில் தான் வந்து டிஆர்பி செயல்பட்டுருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ரிலேட்டடான திங்ஸ் அப்படின்னும் போது அதில் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுல அவங்க வந்து இருக்கிறதே இல்லை. இதுக்கு முன்னாடி நான் டெட்லேயும் அதே மாதிரி தான் பண்ணாங்க. ரீ ரிசல்ட்லாம் பப்ளிஷ் பண்ண வேண்டியதாச்சு. அவங்க ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணுறதுல வந்து கவனமே வந்து செலுத்துறதில்லை. ஏனோ தானோன்னு வந்து ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி பாலிடெக்னிக்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் கீழே நிறைய நிறைய மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு. ஃபைனல் ஆன்சர் கீழே வந்து அவங்க வந்து அதை வந்து மாற்றவே இல்லை நிறையா இதில். என்னென்னா அவங்களுக்கு ஈகோ இடிக்குமா என்ன அப்படின்னு சொல்லி தெரில. நிறைய ஆன்சர் மாற்றிட்டோம் அப்படின்னா நம்ம மேலே பேர் கெட்டுருன்னு சொல்லி மாற்றாம விடுறாங்களா என்னன்னு தெரில. அதையும் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பட் டெட்டில் வந்து மாற்றி விட்டாங்க, ரீபப்ளிஷ் பண்ணாங்க ரிசல்ட்டு. இப்போ செட்டுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் எல்லாருமே வந்து அப்ஜெக்ஷன் பண்ணியிருப்பீங்க. அதுக்கும் வந்து டேட்டும் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பண்ணுறவங்க வந்து பண்ணிவிடுங்க. அவங்க ஆன்சர் கீ மாற்றுறாங்க இல்லைன்றது நம்ம கையில் இல்லை. பட் நம்ம வந்து நம்ம சைடில் என்ன முடியுமோ அதை வந்து பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் Annauniversity வந்து எக்ஸாம் வந்து நடக்க போகுது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்ஸில் வந்து நடக்க போகுது. அதுக்கான எக்ஸாம் டேட் சொல்லியிருந்தாங்க. அதோட எக்ஸாம் பேட்டர்ன் வந்து இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா first Tamil eligibility test paper one வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அது வந்து டென்த்து கிரேட் லெவலில் வந்து இருக்கும். சரிங்களா? அதுக்கு வந்து மொத்தம் தேர்ட்டி கொஷின்ஸு ஃபிஃப்டி மார்க். இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டென் கொஷின் வந்து ஒன் மார்க்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து டூ மார்க். டூ மார்க் அப்படின்னா வந்து பெருசாலாம் எதுவுமே இருக்காது. நார்மலாக ஒன் மார்க் மாதிரியே தான் டூ மார்க் கொஷினும் இருக்கும். அதனால் நீங்கள் அதில் பெருசாக வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டியதில்லை. எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கொஷின்ஸாக தான் இருக்கும். சரிங்களா? இதுக்கு நீங்கள் நைன்த் அண்டு டென்த்து புக் படிச்சிங்கனாலே மட் போதும். ஃபுல்லாக சிக்ஸ்த்து டு டென்த்து படிக்கணும்லாம் அவசியம் இல்லை. நைன்த்து டென்த்து புக் படிச்சிங்க அப்படின்னாலே அதுலேருந்து மட்டும்தான் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இது வரைக்கும் ரெண்டு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து டிஆர்பி நடத்திருக்காங்க. ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நைன்த்து டென்த்துலேருந்து மட்டும்தான் தேர்ட்டி கொஷின்ஸுமே வந்திருக்கு. ஸோ நீங்கள் அது மட்டும் படிச்சிங்க அப்படின்னாலே வந்து போதும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் டூ. பேப்பர் டூ தான் வந்து நமக்கு மேஜர். பேப்பர் ஒனில் நீங்கள் கண்டிப்பாக ஃபார்ட்டி பர்சன்ட் மார்க் வந்து எடுத்தே ஆகணும். அது எடுத்திங்கன்னா மட்டும்தான் வந்து பேப்பர் டூ வந்து நமக்கு வேல்யூவேட்டே பண்ணுவாங்க. சரிங்களா? ஆனால் வந்து நமக்கு ஃபைனல் கட் ஆஃபில் பேப்பர் ஒன்று வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் அது குவாலிஃபையிங் மார்க் மட்டும்தான். பேப்பர் டூ வச்சு மட்டும்தான் நமக்கு வந்து குவாலிஃபையிங் மார்க் வந்து டிசைட் பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து three hours one eighty minutes வந்து எக்ஸாம். அதில் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து நமக்கு இருக்கும். ஒன் டுவெண்ட்டி கொஷினுக்கு எவ்வளோ மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி மார்க் தான். அப்போ ஒரு கொஷினுக்கு நமக்கு ஆஃப் மார்க் தான், ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் தான். அப்போ கொஷினோட லெவல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கொஷின்ஸாக மட்டும்தான் நமக்கு வந்து இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஜரில் ப்ராப்ளமேட்டிக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேணாம். ஏன்னா நமக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் தான் அப்படின்றதால நைன்ட்டி பர்சன்ட் கொஷின்ஸ் வந்து நமக்கு தியரட்டிக்கல் பேஸ்டாக வந்து ஸ்ட்ரெயிட்டாக கான்செப்ட் பேசிஸ் தான் இருக்கும். அதனால் நீங்கள் தியரி பேசிஸ்க்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இந்த சம் சால்வ் பண்ணி ஆன்சர் எடுக்கிற மாதிரி கொஷின்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் கம்மியாக தரலாம். மேபி ஒன் ஆர் டூ வந்து ப்ளேஸ் ஆகலாம். பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஆஃப் மார்க் தான் அப்படின்றதால அவங்க கண்டிப்பாக வந்து கம்மியாக தான் ப்ளேஸ் பண்ணுவாங்க. நிறைய தியரட்டிக்கல் கொஷின்ஸ் தான் வந்து நமக்கு வந்து ப்ளேஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து கான்செப்டில் ரொம்ப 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 கிளியராக வந்து இருங்க, சரிங்களா? உங்களுக்கு சப்போஸ் தமிழ் எலிஜிபிலிட்டிக்கான கொஷின் பேங்க் வேணும் அப்படின்னா நம்ம அகாடமியில் இருக்குது. நீங்கள் நம்ம அட்மிஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவங்க வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க, சரிங்களா? அதில் ஃபுல் கொஷின்ஸ் எல்லாமே வந்து நைன்த்து டென்த்துலேருந்து எந்தெந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் கேட்கலான்னு சொல்லி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் படிச்சிங்க, அந்த கொஷின்ஸ் படிச்சிங்கனாலே வந்து போதும். அதுலேருந்து தான் நமக்கு தேர்ட்டி கொஷின்ஸுமே வந்து வரும்னு சொல்லி கேரண்டடாக வந்து சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா ஃபுல்லாக வந்து எல்லா கொஷின்ஸுமே வந்து அதில் கவர் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு மேஜருக்கான டெஸ்ட் பேட்ச் வேணும் கம்ப்யூட்டர் சயின்ஸில் அப்படின்னா அதுவும் வந்து நம்ம அகாடமியில் இருக்குது. அது வேணுனாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கொஷின்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க, அண்ட் வித் ஆன்சர் கீயோட வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. உங்களால் லாஸ்ட் மினிட்ல கான்செப்ட் வைஸ் படிக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? வேணும் அப்படின்னா வந்து நம்மளோட அகாடமி நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? தொடர்ந்து படிங்க. நமக்கு இன்னும் ஒரு ten days to fifteen days தான் வந்து நமக்கு எக்ஸாமுக்கு வந்து இருக்குது. அதனால் இப்போத்துலேருந்து கண்டினியூவாக படிச்சுட்டே இருங்க, கேப் விடாமல் படிங்க, கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.